வாழ்வோம், வாழ்விப்போம்.
நான் உங்கள் Sushee. இறைவன் ஞானவெளி மெய்பிரான் ஞானசித்தர் அவர்கள் உலக மக்கள் அன்பாக, அமைதியாக, ஒற்றுமையாக, பகையின்றி வாழ அருளிய கொடைதான் ஞானவாயில். இந்த ஞானவாயில் புத்தகத்திலிருந்து நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு அன்பு. அன்பு வாய் வார்த்தையில் பரிமாறி பலன் தராது. வாழ்க்கை வண்டிக்கே சக்கரம் எனும் போதே சாதனை நிகழ்த்த முடியும். அன்பிழந்த வாழ்க்கை ஆயுள் விட்ட வாழ்க்கை. அன்பு நீரல்ல வற்றி போக, ஆழங்கால் காண முடியாத கடல், பரந்து விரிந்த நீல வானம், தாய்ப்பாலில் ஊறி தாலாட்டில் தவழ்ந்து சான்றோர் மொழியில் சாகுபடியாகி சாகும் வரைக்கும் பற்றி தொடர வேண்டியதாக இருக்கிறது. உப்பில்லா உணவும் அன்பில்லா உறவும் ஒன்று. வீடு, நாடு, நட்பு, உறவு என்று நாலு பேரை சம்பாதித்து கொடுக்கும் அன்பை எங்கும் விலை கொடுத்து வாங்க முடியாது. திருந்திய நிலத்தில் மருந்தென முளைக்கும் செடி போல் நல்ல மனதிலே நாளும் படரும் கொடியது. காசற்றவனுக்கும் வாழ்க்கை கிடைக்கும், அன்பற்றவனுக்கு அமையாது வாழ்க்கை. அப்படி அமைந்தாலும் நிலைக்காது வாழ்க்கை. அன்பு அருளையும் பொருளையும் அடையச் செய்யும். மனிதனை மனிதனாகவே மதிக்க செய்ய தேவைப்படும் அன்பை மனதிலிருந்து விரட்டி விடாதீர்கள். அன்பு தெய்வத்தின் நிழல். உன்னை சார்ந்திருக்கும் வரை உன் வாழ்வும் தெய்வம்சமாக இருக்கும். வாழ்வோம், வாழ்விப்போம்.